எடுத்து வச்சுருக்கோம்னா இந்த அரைக்கீரை எடுத்து வச்சுருக்கோம். இந்த அரைக்கீரையை வச்சு நம்ம வந்து ஒரு கடையல் செய்வோம். எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். ஓகேவா? இந்த மாதிரி தண்டெல்லாம் இருக்குல்ல, இந்த மாதிரி க்ளீன் பண்ணி எடுத்துகிட்டு நம்ம எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இந்த மாதிரி குட்டி குட்டியாக எடுத்து கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கோம். நம்ம எப்படி கடையதுக்கு பண்ணலான்னு பார்க்கலாம். இப்போது இதில் கொஞ்சம் துவரம் பருப்பு வாஷ் பண்ணி எடுத்து வச்சுருக்கோம். இதை வச்சு வாஷ் பண்ணிட்டு எடுத்து வச்சுருக்கோம், எடுத்துக்கலாம். அடுத்து நம்ம வாஷ் பண்ண கீரையை உள்ளே சேர்த்துக்கலாம். கீரை உள்ளே சேர்த்தாச்சு. இப்போ இதுக்கு தேவையான கொஞ்சம் தண்ணி உள்ளே சேர்த்துக்கலாம். அவ்வளோதான். ஒரு அஞ்சு விசில் விட்டு பார்க்கலாம். குக்கர் மூடி போட்டு மூடி வச்சுருக்கோம். ஒரு அஞ்சு விசில் வந்ததுக்கப்புறம் பார்க்கலாம். ஒரு சில தேங்காய், ரெண்டு மிளகா, மிளகு, சீரகம், ரெண்டு தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கோம். இது ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்து எல்லாத்தையும் உள்ளே போட்டு அரைச்சிக்கிடலாம். இது வந்து பேஸ்ட்டாக அரைச்சிட்டோம். ஒரு நெல்லிக்காய் சைஸு புளியை வந்து கரைச்சி இந்த மாதிரி வச்சுருக்கோம். ஒரு மத்து வச்சு நல்லா இப்படி கடைஞ்சிக்கிடலாம். பார்த்திங்கன்னா உங்களுக்கு தெரியும், நல்லா இந்த மாதிரி நல்லா கடைஞ்சாச்சு. நம்ம ஏற்கனவே அரைச்சி வச்சோம் இல்லையா, அந்த விழுதை உள்ளே சேர்த்துக்கிடலாம். அதையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிடுவோம். மிக்ஸ் பண்ணிட்டோம். புளியை கரைச்சி வச்சோம் இல்லையா, அதை கொஞ்சம் சேர்த்துக்கலாம். அவ்வளோதான். கடைஞ்சிட்டோம். தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கிடலாம். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிடுவோம். அவ்வளோதான். லைட்டாக வச்சு ஒரு லைட்டாக ஒரு கொதி வந்தோடனே தாளித்தா நம்மளுடைய கீரை கடைசல் ரெடி ஆகிட்டு. இந்த மாதிரி ட்ரை பண்ணுங்கள், நல்லாயிருக்கும். அதான் நம்ம தாளிப்பு கொடுத்துடலாம். கடுகு உள்ளே சேர்த்துக்கிடலாம். கடுகு உள்ளே சேர்த்துட்டோம். கட் பண்ணி வச்சுருக்க வெங்காயம் சேர்த்துக்கலாம். நம்ம தாளிச்சிருக்கோம் இல்லையா, அதை உள்ளே கொஞ்சம் சேர்த்துக்கலாம். அவ்வளோதான், நம்மளுடைய கீரை ரெடி ஆகிட்டு. இந்த மாதிரி நீங்களும் ஒரு நாள் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த மாதிரி ஒயிட் ரைஸ் கூட சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். ஓகே.